உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சத்தான மூலிகா பராத்தா எப்படி செய்யறதுன்னு ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் கமெண்ட்ஸையும் அவசியம் கொடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஒரிஜினல் வீடியோக்குள்ளே போவோம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டான மூலிகா பராத்தா எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு ஒரு முள்ளங்கி எடுத்து தோல் சீவிட்டு மேலே இருக்கிற அந்த கீரை அந்த தண்டெல்லாமும் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த தோலை ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டு துருவி எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ அந்த முள்ளங்கி இருந்தது இல்லையா, அதை துருவிட்டு அதில் அப்படியே உப்பு போட்டிருக்கு. உப்பை போட்டு ஒரு பத்து நிமிஷம் கூட பத்து நிமிஷம் வைக்கலாம். அந்த பத்து நிமிஷத்தை வச்சுட்டு இது போல் மூடி வச்சுருவோம் நாம். இப்போ அதை நல்லா அந்த முள்ளங்கி பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பிழிஞ்சு இது போல் எடுத்து போட்டாச்சு. ஒரு